நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா ARUKATTUTHURAIயில் இருக்கிறோம். இங்கே வந்துட்டு அந்த மீன்களெல்லாம் வந்து MEENAVARGAL மீன்களை எப்படி ஏலம் போடுறாங்க, ம மக்கள் அதை எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத ஒரு பார்க்குறதுக்காக இன்றைக்கி வந்திருக்கோம். இன்னொரு சாட்டு இன்னொரு சாட்டு தண்ணி தண்ணி
சரி.
இது என்ன ஷீலான்னு சொல்லுவாங்களா இங்கே?
கீழே அங்கே இல்லை, கீழே எனக்கு அங்கே மீன் அங்கே அங்கே
ஆ, அங்கே போகணுமா? இது இது நீங்கள் மூணு மீன் மட்டும் எப்படி எடுத்துகிட்டு வரீங்க?
கீழே அன்னைக்கு பாருங்க.
ஓ, இப்போ வலையில் பிடிச்சதா? இப்போ இப்போ ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சதா?
ஆ ஆ
நான் பார்க்குறேன்.
கீழே அங்கே அங்கே
இதான் இது என்ன மீன் சொன்னீங்க?
பாறை.
இது PARAI MEEN. இது என்ன பாறை?
வடக்கொண்ட பாறை, வடக்கொண்ட பாறை.
வடை கொண்ட பாறை.
ம்
இதான் வடை கொண்ட பாறையா. இது பார்க்குறதுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா அழகாக இருக்குது. என்ன ஜில்லுன்னு இருக்கு.
ஐஸில் வச்சேன் போய்
வாய் வயசில் வச்சது. ஆ சரி, இதெல்லாம் எவ்வளோ போகும் இங்கே?
இங்கே ஏற்று விட்டா இல்லை,
ஏலத்து விட்டா தான் போகும். இப்போ நீங்கள் ஏலம் விட போகிறீங்களா?
அது இப்போதைக்கு மூணு மணி கொடுத்துட்டு போவாங்க.
மூணு மீன் கொடுத்துட்டு போக வந்தீங்க. எவ்வளோக்குன்னா அந்த மூணு மீன் கொடுப்பீங்க?
ஏன் நூறுரூவா தான் கொடுப்பாங்க.
இந்த மூணு மீன் பார்த்தீங்கன்னா நாங்கள் நூறுரூபா காசு கொடுத்து இந்த மூணு மீனை வாங்க போகிறோம். இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ ரேஞ்ச் இருக்கும். இது வந்து மார்க்கெட்டில் போய் நீங்கள் வாங்கினீங்கன்னாக்கா மினிமம் நானூறுரூவா சொல்லுவாங்க ரேட்டு. நான் மீன் வாங்கிட்டேன். இது பேர் PARAI MEEN. ஆனால் இப்போ என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
போட்டு
வலை சிக்கல் எடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆ, கடலில் மாட்டின தூசியெல்லாம் எடுத்துக்கிட்டு
ஓ, இப்படி தான் எடுக்கணும்.
ஆமாம், எடுத்து அதை ம மர ஒதுங்கி பெட்டி வாங்கி போட்டு.
ஆ,
புது வகையாக உயிரினமாக இருக்குது.
நாம் அந்த மீனை ஏலம் எடுத்த மீனை இன்னைக்கு அண்ணன்ட்ட கொடுத்து கட் பண்ண போகிறோம். இந்தாங்கண்ணே.
பரவாயில்ல வச்சுங்க, அப்படியே வெட்டி பேர வெட்டி போடலாம்.
ம்,
ம்.
இந்த மீன் தோல் உரிக்கணுமாண்ணே?
ஆ தோல் இருக்கணும். தோல் ரப்பா இருக்கும்.
ஆ ஆமாம், முள்ளு முள்ளாக இருக்குது.
சைடில் இதாக இருக்குது பாருங்க, பிளேடு மாதிரி இருக்கும். ஆ
தெரிய மாட்டேங்குது. ஃபோக்கஸ் எங்கே நிற்கிது? அங்கிட்டு நிற்கிதா, இங்கிட்டு நிற்கிதா?
குடலெல்லாம் அதிகம் இருக்காதாண்ணே அதில்?
ஆ குடல் கம்மியாக தான் இருக்கும்.
ஆ இந்த மீன் ஐஸில் இருந்ததுனா தானே ரஃப்பாக இருக்குது,
இல்லை இல்லை, இந்த பாறை ரப்பா தான் இருக்கும்.
பாறை ரஃப்பாக தான் இருக்கும்.
ஆ பாறை ரப்பா தான் இருக்கும்.
ஆ
தோல் அழுத்தம் உள்ளது எல்லாமே ரப்பா தான் இருக்கும்.
ஆ ஆனால் தட்டினாவும் கெட்டுப்படாது, தட்டினாவும் கெட்டுப்படாது.
தோல் மெலிசா ஆ ஆ இதாக இருக்கும்.
ஆ கொஞ்சம் ஆ டக்குன்னு பிடிச்சி இழுத்தா வந்துடுது. ஆ ரொம்ப வெட்டி ஒன்றா வரும்.
சைடெல்லாம் வெட்டி இது பண்ணதான் ரொம்ப தூரம்.
ஆ இல்லை முள் இருக்குமாண்ணே அதில்?
முள் கம்மியாக தான் இருக்கும். ஒரு முள் தான், சென்ட்ரு முள் மட்டும் தான் இருக்கும்.
ஆ சென்ட்ரல் முள் மட்டும்தான் இருக்கும். ஓ பை இருக்கு, நல்ல பையா இருக்காண்ணே.
இல்லையே, இல்லை பை முடிஞ்சு வயிறு வச்சு தான் முடிஞ்சுது.
இதில் போட்டுக்க.
இல்லாமல் தான் இருக்கு. இந்தா. எத்தனை கிலோண்ணா இருக்கு அது?
இதா இது என்ன இப்போ ஒரு கிலோ இருக்கும்.
ஆ, ஒரு கிலோ இருக்கும்.
ஆ, முன்னாடி கூடுதலாக இருக்கலாம், ஒரு ஷார்டேஜ் போயிட்டுல.
ஆ.